ஹலோ மக்களை, நம்ம நீங்கள் பார்த்தீங்கன்னா டவுன் பஸ் தாங்க ஓட்டுறோம். டவுன் பஸ்ஸுலேயே பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். தூத்துக்குடி டு madurai, madurai போகிறவங்க மட்டும் ஏறுங்க. madurai க்கு தான் போகுது பஸ்ஸு. ஐயோ கண்டக்டர் எல்லாத்தையும் கூப்பிடியா. பஸ்ஸு எடுத்துட்டோம், எடுத்துகிட்டு இப்போ கிளம்பிட்டோம். ஆனால் எப்படி போகிறதுங்க தெரில. நம்ம எப்பயுமே வழக்கம்போல் லெஃப்ட்லேயே திரும்பிடுவோம். எங்கே அங்கே வேறு ரெண்டு ரோடு பிரியுதுங்க. அங்கே எப்படி அங்கேயும் அதேமாதிரி லெஃப்ட் எடுப்போங்க. ஆனால் என்ன கொஞ்சம் நில்லு, என்ன பஸ்ஸு திருப்பிக்கிறேன். டேய் சொல்லிட்டு தானே பஸ்ஸை திருப்புறான். ஏய் டேய் எங்கடா இருந்து வர? இல்லை ஏன்டா இப்படி எனக்குன்னே வருவீங்களா? அண்ணா சாரிண்ணே. ஏங்க அவன் பாட்ட கண்ணு தெரியாமல் அவன் பாட்ட வராங்க. நம்ம பார்த்து தான் நம்ம வந்தோம், அவன் தான் பார்க்கலன்னு நினைக்கிறேன். ஏங்க மெதுவாக ஓட்டி போவாங்க, காலையிலே ஒரு ஆக்சிடெண்ட்டு. என்ன பண்ணுறது, நம்ம சூழ்நிலை அப்படி. பஸ்ஸை கொடுத்து கலெக்ஷன் கேட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தகர டப்பா கொடுத்து கலெக்ஷன் கேட்டால் நம்ம என்ன வச்சு தர்றது? அந்த கோவத்திலே எடுத்துகிட்டு வந்து லாரிக்காரன் நினச்சிட்டோங்க. ஓனர் வேறு திட்டுறான்னு திட்டுறான், எதுக்கு தான் அவன் திட்டுறான்னு தெரில. இப்படி பிடிச்சி திட்டுறான். பஸ்ஸெல்லாம் ஒடுக்காச்சுங்க, ஆம்புலன்ஸ்லாம் வழி விட்டுறலாம். ஏய் டேய் டேய் இப்போ தான் சொல்லிட்டு வரேன், அதுக்குள்ளே எங்கடா இருந்து வர? எங்க லாரி பெரிய பெரிய லாரிலாம் வருதுங்க. எங்கே இருந்துங்க வரானு ஒரு லைனா? ஏங்க எங்கேருந்து மணல் திருட்டு கொள்ளையாட்டுங்க, லைனாக வந்துகிட்டே இருக்கானுவு. அங்கே போகிறதும் லைனாக போகிறானுவ, வரதும் லைனாக வரானுவு. அங்கே பாருங்க, நம்மளை பார்த்தா பயம் வந்துடுச்சாட்டுக்கு, பயம் நின்றுட்டான். நம்ம தான் ஆம்புலன்ஸ்க்கு வழி விடுவோம்னா ஆம்புலன்ஸ் நம்மளுக்கு வழி விடுது ஆப்போசிட்டில். நான் பண்ணுறது, காலங்கள் மாறி போச்சு. நான் என்ன மெதுவாங்க, ஒரு இனிமேல் ஒரு ஆக்சிடென்ட் இல்லாமல் பஸ்ஸு ஓட்டிகிட்டு போகணுங்க. நம்ம இன்னைக்கு ஒரே ஒரு ட்ரிப்பு மட்டும் ஓட்டினா போதுங்க, நம்மளுக்கு ஹெவி லைசன்ஸ் கொடுத்துருவாங்க. ஆப்போசிட்டில் எந்த வண்டி ஒரு வண்டி வராமல் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சைடு போகிறதுக்குள்ளே. ஐயோ கார் அடிச்சிட்டோங்க. ஏ டே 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 நில்றா. ஏங்க அவன் பாட்டு வேகமாக வந்துட்டாங்க. ஐயோ நம்ம வேறு இந்த வேன் அடிச்சிட்டோமே. ஏ என்ன பண்ணுறது? சரி வண்டி அண்ணா கொஞ்சம் பின்னாடி போறியாண்ணா? அண்ணா கொஞ்சம் பின்னாடி. ஆ போதுண்ணா போதுண்ணா, திருப்பிடுறேன் வண்டியை. ஆ தேங்க்ஸ்ண்ணா தேங்க்ஸ்ண்ணா.
எப்பாடி பெரிய பெரிய கண்டெய்னர்லாம் எங்கேருந்து? இது என்னடா ரோட்டில் வீடு கட்டி வச்சுருக்கீங்க? யாரா நீங்கள்? எங்கடா இருந்து வரீங்க? வீடு ரோட்டில் கட்டி வச்சுருக்கீங்க. ஏண்டா சைடு வாங்க முடியுதா? உன்னை பெத்தாங்களா யானை ஏன்னா கக்குனுச்சாடா இப்படி பண்ணுறீங்களா? ஏங்க நம்ம எல்லைக்கு வர போகிறோங்க. Madurai எல்லைக்கு வந்துட்டோங்க. அங்கே பாருங்க, ஊர் போர்டு வேறு ஏதோ போட்டிருக்கட்டிக்கு என்ன ஊருன்னு தெரில. எங்கே காஞ்சிபுரம், பெங்களூர், மும்பையா, வாணியம்பாடியா? எங்க இந்த ஊரில் கேள்விப்பட்டது இல்லைங்க. Madurai யில் எங்கெங்க எந்த வழி இருக்குது? ஐயோ ரூட்டு மாற்றி வந்துட்டோமா தெரில. போவோம், பேசிக்குவோம். அங்கே ஏதோ அண்ணா இருப்பான்னு கேட்டுக்கலாம். நம்ம பாட்ட தெரியாமல் ரூட்டில் போயிட்டு நம்ம கிட்ட இருக்கிறது 57 லிட்டர் தாங்க. இதில் கரெக்டாக போயிடணும். போகலாம் வண்டி நடுவில் நின்றும், பஸ் அப்புறம் தள்ளணும். பயந்துக்கிட்டு நிற்கிறான் அவன்லாம். என்ன பண்ணுறது? நீலாம் வண்டி ஓட்டுறதுக்குள்ள உருட்டிட்டு போடா. டேய் டேய் எங்கடா காரை தூக்கிட்டு வந்து நிப்பாட்டி இருக்க? எல்லாம் கிறுக்கு பைப்பில். டேய் மெண்டல், எங்கடா இருந்து வர? அவ்வளோ வேகத்தில் வர? டேய் லாரிக்காரா, ஏய் கொஞ்சம் தான் பஸ்ஸில் உரைச்சிருப்படா. பாவம் ஆட்டோக்காரா. என்னண்ணா ஆச்சு? ஓ அவரே பாவம் மன கஷ்டத்தில் இருக்கார். அவர்கிட்ட என்ன ஆச்சுன்னா எப்படியே கிராஸ். டே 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 நில்றா, எங்கடா வர? டேய் சனியை பிடிச்சவனே, சொல்ல சொல்ல வந்துட்டே இருக்க. நானே பஸ்ஸு பின்னாடி எடுத்துடுறேன். டேய் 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 ஹார்ன் அடிக்க முடியாடா பின்னாடி இருக்கேன்னு. டேய் நில்றா, எங்கடா வர? நம்ம இப்படி எடுத்து குறுக்க எடுத்துகிட்டு போயிடுவோம். ஐயோ வண்டி மாட்டிக்கிச்சே. எங்க வண்டி மாட்டிக்கிச்சுங்க. ஐயோ என்ன பண்ணுறது? Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.